அது நல்ல ஒன்றா இல்லை நல்ல பிரச்சார மிகவும் கவனம் அதனால அவர் நிரவலாகி என்று வெளியே சம்பந்தம் இல்லாத ஒரு பிரச்சனைக்காக சும்மா வச்சு அப்ப அதில் அதாவது எங்களுக்கு ஒண்ணு நடக்க போகல அப்ப இவங்க எல்லா மக்கள் இல்லை தமிழ் தேசியம் தேசியம் சும்மா போலி தேசியனா அங்க கல்வாங்கிக்குரிய ஒரு அசைப்பட்டு இருக்காரு கல்வாங்கிக்குடி मস अ अ उस र को यह িয়ে